Praise the Lord. ஒன்று நாளாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தின் பின்பாகம். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்று கூறப்பட்டுள்ளது. தாவீது எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் கர்த்தர் காப்பாற்றினார். அவர் வந்து சாதாரண ஒரு ராஜா, அப்படிதானே? அவரை ஏன் கர்த்தர் காப்பாற்றணும்னா இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம நிறைய பேர் யோசிக்கிறோம், சரிங்களா? நம்மளா ஆண்டவர் காப்பாற்றுவாரா? இல்லை ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவர் வந்து இவங்கள்ட்ட போய் சொல்லுங்க, இன்னார்கிட்ட போய் நீ இதை போய் பேசு, இதை நீ செய் அப்படி சொல்லும்போது நீங்கள் பயப்படுறீங்களா? ஆண்டவர் தாவீது போன இடத்துலலாம் காப்பாற்றினார், அப்படி தானே? அதே போல் உங்களையும் காப்பாற்ற அப்படி வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார், சரிங்களா? உங்களை அவர் கைவிட மாட்டார். ஊழியக்காரங்களாக இருக்கலாம், உங்களை ஊழியத்திற்கு ஆண்டவர் வந்து உங்களை அழைக்கலாம். அப்போது நீங்கள் வந்து பயப்படலாம், ஆண்டவரே நீங்கள் என்னை காப்பாற்றுவீங்களான்னு கூட. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, தாவீது போன இடத்துலலாம் நான் காப்பாற்றினேன், அதே மாதிரி நான் உன்னையும் காப்பாற்றுவேன். ஸோ நீ பயப்படாத வா. அதான் அவருடைய அழைப்பு. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. தாவீதை காப்பாற்றிய தேவன் உங்களையும் காப்பாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமென். God bless you all. Thank you.